இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், நாத்திகர்கள், பௌத்தர்கள் எல்லாரும் வந்துருவாங்கன்றதுனால அவங்க ரொம்ப தெளிவாக ரைசிங் பாரத் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பாரதம் அப்படின்னாலே அதுல வேதம் வந்துடணும், புராணம் வந்துடணும், இந்துத்துவா மட்டும் இருக்கணும். அருகதையற்ற ஒருவர் இந்தியாவில் இருப்பாங்க அப்படின்னா அதுல முதல் வரிசையில் நம்முடைய பிரதமரை தான் சொல்ல முடியும். 335 கோடி ரூபாய் கார்ப்பரேட் நிறுவனங்களை ஒரு வழிப்பறி கொள்ளையர் ரோட்ல நின்னுட்டு செயினை ஸ்நாச் பண்ற மாதிரி இவங்க கொள்ளையடித்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி, ஈடியை காட்டி மிரட்டி 335 கோடி ரூபாய் ஊழல். எலக்டோரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 8000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல். குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் உலக பட்டினி குறியீடு இருக்கு. அந்த உலக பட்டினி குறியீடுல எந்த 2013ல நான் தரவோடையே சொல்றேன், 63வது இடத்துல இருந்துச்சு இந்தியா. இப்ப 2023ல 111வது இடத்துக்கு வந்திருக்கு. அப்ப நீங்க எதுல வளர்ந்திருக்கீங்கன்னு கேட்டா மக்களை பட்டினியாக போட்டு சாகடிப்பதில் வளர்த்திருக்கிறீர்கள். அவங்க ஆளுநர்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ரெண்டு கொம்பு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு எதனாலும் செய்யலாம், ஏகபோக அதிகாரம் நமக்கு தான் இருக்கு அப்படின்ற ஒரு நினைப்புல இருக்காங்க. மாநில அரசு எதை நடைமுறைப்படுத்த நினைக்குதோ அதுக்கு குறுக்க நிக்கிறது தான் ஆளுநருடைய ரோலா? என்ன திட்டங்களை தமிழ்நாடு கொண்டு வந்தாலுமே அதுக்கு நாங்க முட்டுக்கட்டை போடுவோம்னு சொன்னா இது bjp அஜெண்டாவாக இருக்கு. என்னை யார் கேள்வி கேட்பா, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்ற திமிருக்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தோழர் Mathivadhani அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம். நியூஸ் 18 சேனல் வந்துட்டு ரைசிங் இந்தியா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு சொல்றாரு, எதிர்கட்சி வந்து என்ன அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்றாரு. கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னை அழிக்கிறதுக்கு என்னை கொல்றது திட்டமிடுறாங்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு விமர்சனத்தை வந்துட்டு வைக்கிறாரு. தேர்தல் நேரத்துல மட்டும் இவர் இந்த மாதிரி யுக்திகளை கையாளதோட நோக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அது ரைசிங் இந்தியா அப்படின்னு அவங்களால சொல்ல முடியறது இல்ல. ஏன்னா இந்தியா அப்படின்ற சொல்லின் மீது அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஒவ்வாமை இருக்கு. ஏன்னா இந்தியான்னு சொல்லிட்டா அதுல எல்லாரும் வந்துருவாங்க.
ரைஸ்.
இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், நாத்திகர்கள், பௌத்தர்கள் எல்லாரும் வந்துருவாங்கன்றதுனால அவங்க ரொம்ப தெளிவாக ரைசிங் பாரத் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பாரதம் அப்படின்னாலே அதுல வேதம் வந்துடணும், புராணம் வந்துடணும், இந்துத்துவா மட்டும் இருக்கணும், மற்ற மதங்கள் இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்க ரைசிங் பாரத் அப்படின்னு வச்சு பேசுறாங்க. அதுல நம்முடைய பிரதமர் திரு மோடி அவர்கள், நீங்க சொன்னது மாதிரி எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆனா நான் எதை பார்த்து பயப்பட மாட்டேன், தொடர்ந்து இந்த மக்களுக்காக வேலை செய்வேன் அப்படின்னு சொல்றாரு.
எந்த மாதிரியான அச்சுறுத்தல் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் அவர் இருக்காரு. அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எவ்வளவு அப்படின்னு சொன்னா, இடி, சிபிஐ, ஐடி எல்லாத்தையும் கையில வச்சுக்கக்கூடிய, தேர்தல் ஆணையத்தையே கையில வச்சுக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரம் படைத்திருக்கிறார்கள். அப்புறம் எதை வச்சு எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றது ஒரு கபட நாடகம். தேர்தல் நாடகத்தை வருஷம் வருஷம் அரங்கேற்றுவாங்க. குறிப்பாக தேர்தல் நெருங்கிடுச்சுனாலே தாக்குதல்கள் நடக்கும், ராணுவ வீரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், கலவரங்களை தூண்டுவாங்க. இந்த முறை அவரையே அவரு காமிச்சுக்கிறாரு, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. அப்ப பொதுவாகவே போலியாக ஒரு விஷயத்தை கட்டமைப்பது அப்படின்றதுதான் RSS agenda. RSS பாசறையில் வளர்ந்ததுனால மோடி அவர்களும் அதையே சொல்றாரு. போலியாக எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை ஒரு பிம்பமாக கட்டமைக்கிறார். ரெண்டாவது, நீங்க கேட்ட மாதிரி எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து இவருக்கு ஆபத்து இருக்கு, வளர்ச்சியை விட வளர விடாம தடுக்கிறாங்க எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை பத்தாண்டு காலகட்டத்தில் தேர்தல் நெருங்குறப்பதான் இது திரு மோடி அவர்களுக்கு தெரிய வருதா? ஒருவேளை இது உண்மையாக இருந்திருந்தால் இத்தனை நாட்களாக ஏன் ஒரு பத்திரிகை சந்திப்பை கூட்டி பத்திரிகையாளர்கள் முன்னாடி இதெல்லாம் திரு மோடி அவர்கள் வெளிப்படுத்தல அப்படின்றது ஒரு கேள்வி. இந்தியாவிலேயே ஒரு 14 பிரதமர்களை இதுவரைக்கும் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியா பார்த்திருக்கு. 14 பிரதமர்கள்ல ஒரு முறை கூட ஜனநாயக முறைப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரதமர் இருப்பாருன்னு சொன்னா அது நம்முடைய திரு மோடி அவர்கள் தான். அந்த அளவிற்கு எல்லா இடத்திலேயுமே தவறுகளையும் குற்றங்களையும் செய்யக்கூடியவர்களை தப்பிக்க வைக்கிறது, அதே போல தவறுகள் நடப்பதற்கு இவங்களே உடந்தையா இருப்பது, ஒரு கான்ஸ்டிடியூஷனுடைய ஜனநாயக செட்டப்பையே ஒண்ணும் இல்லாம சீர்குழைத்ததுனால இவருக்கு பொதுமக்களையும் பத்திரிகைகளையும் மீடியாவையும் சந்திப்பதில் அச்சம் இருக்கிறது. அப்ப இவருக்கு தான் அச்சமே தவிர இவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் யாராலும் இல்லை.
அதே நிகழ்ச்சியில வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பேசும்போது சொல்றாரு, கடந்த 10 வருஷத்துல மட்டும் 34 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து மக்கள் நலத்திட்டங்கள் வந்து செஞ்சிருக்கிறோம். ஆனா முந்தைய அரசுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் நலத்துக்காக செய்யாம எல்லா பணத்தையும் ஊழல் செய்து அவங்களுடைய பாக்கெட்டுக்கு தான் கொண்டு போயிருந்தாங்க. இவர் அப்படி சொல்றதுல வந்துட்டு இதை எப்படி பாக்குறீங்க? இதனுடைய நோக்கம் என்ன?
இல்ல, இந்த ஊழல் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவதற்கு அருகதையற்ற ஒருவர் இந்தியாவில் இருப்பாங்க அப்படின்னா அதுல முதல் வரிசையில் நம்முடைய பிரதமரை தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ரஃபேல் விமான ஊழல் நடந்துச்சு. சிஏஜி வந்து தணிக்கை ஆணையம் ரொம்ப தெளிவாக அறிக்கை கொடுக்குது, 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. ஒரு ரோடு போடுறதுல ஆரம்பிச்சு செத்து போனவங்களை வச்சு அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி கணக்கு காட்டி அந்த காசை ஆட்டையை போட்டதுல இருந்து போலி நம்பரை கொடுத்து அதுல இன்சூரன்ஸ் கொடுக்குறோம், நோயாளிகளுக்கு நாங்க வைத்தியம் பாக்குறோம்னு சொல்லி எதெல்லாம் ஊழல் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த bjp அரசு, ஒன்றிய அரசு ஊழல் செய்திருக்கிறது அப்படின்னு சிஏஜி அறிக்கை கொடுக்குது. இதெல்லாம் கூட தாண்டி இப்போது 335 கோடி ரூபாய் கார்ப்பரேட் நிறுவனங்களை ஒரு வழிப்பறி கொள்ளையர் ரோட்ல நின்னுட்டு செயினை ஸ்நாச் பண்ற மாதிரி இவங்க கொள்ளையடித்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி, இடியை காட்டி மிரட்டி 335 கோடி ரூபாய் ஊழல். எலக்டோரல் பாண்ட், தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 8000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல். ஏறத்தாழ ஒரு 60% ரூபாயை இவங்கதான் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு SBI தகவலை வெளியிடுகிறது. உச்சநீதிமன்றம் அதை விடாப்பிடியா நாங்க விசாரிச்ச தீர்வோன்னு இருக்கு. இத்தனை ஊழலை செய்தவர்கள், விமானம் வாங்குறதுல தொடங்கி நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்க்கறதுல தொடங்கி தேர்தல் பத்திரங்கள் வரை ஊழல் செய்த திரு மோடி அவர்களுக்கு ஊழலை பற்றி வாய் திறப்பதற்கு அருகதை இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, வளர்ச்சி வளர்ச்சின்றாங்களே, இவங்க யார வளர விட்டாங்க, யாரு வளர்ந்திருக்காங்க எனக்கு உண்மையாகவே தெரியல. இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் இவர்களால் வளர்ந்திருக்கிறார்கள்? எழுத்தாளர் அருந்ததி ராய் சொன்ன மாதிரி 2 குஜராத்திகள் இந்தியாவை விற்கிறார்கள், 2 குஜராத்திகள் வாங்குகிறார்கள். மோடி அமித்ஷான்ற 2 குஜராத்தி இந்தியாவை வித்துக்கிட்டு இருக்காங்க, அம்பானி அதானின்ற 2 குஜராத்தி வாங்கிட்டு இருக்காங்க. வேற யார் வளர்ந்திருக்கிறார்கள்? கார்ப்பரேட் நிறுவனங்கள் வளர்ந்திருக்கு, பெரும் முதலாளிகள் வளர்ந்திருக்காங்க. நான் ஒரே ஒரு தரவு மட்டும் உங்களுக்கு சொல்றேன். வளர்ச்சி அப்படின்றது முதல்ல வந்து கல்வியில இருந்து அந்த வளர்ச்சி தொடங்கும். தனி மனித ஒரு வளம் அப்படின்னு பார்த்தா இந்தியாவினுடைய மிகப்பெரிய ரிசோர்ஸ் அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸ் தான், மாணவர்கள் தான். அந்த மாணவர்கள்ல இருந்து இந்த வளர்ச்சி குறியீடு எப்படி இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2014க்கு முன்னாடி வரைக்கும் சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு நிறைய ஐஐடிகளை நம்மளே உருவாக்கணும். அப்ப இந்தியாவுல இருக்கக்கூடிய ஐஐடி எல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, குளோபல் ரேங்கிங்ல 400 இடங்களுக்குள்ள வந்துரும். எப்பவுமே 3 ஐஐடிகளாவது 400 ரேங்கிங்குள்ள வந்துரும். ஆனா மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு 500 ரேங்கிங்குள்ள கூட அந்த 3 ஐஐடினால வர முடியல. என்ன காரணம்? ஐஐடி நிறுவனங்கள்ல தொடரக்கூடிய ஜாதிய மதவாத கலவரங்கள், அதை bjp யினுடைய மாணவர் அமைப்பான ஏபிவிபி நடத்துது. மாணவர் நல திட்டம் ஒண்ணு கூட கிடையாது. நீங்க கல்வி கடன் 97% அளவிற்கு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி கடனை குறைச்சிருக்காங்க. மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ணுங்கன்னு கேட்டா கார்பரேட்டுகளுடைய கடனை ரத்து செய்கிறார்கள். இது எப்படி வளர்ச்சியா இருக்க முடியும்? ரெண்டாவது, வளர்ந்தது வளர்ந்ததுன்றாங்க தெரியுமா? எதுல தெரியுமா வளர்ந்திருக்கு இந்தியா? பட்டினி குறியீட்டில் வளர்ந்திருக்கிறது. குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், உலக பட்டினி குறியீடு இருக்கு. அந்த உலக பட்டினி குறியீடுல எந்த 2013ல நான் தரவோடையே சொல்றேன், 63வது இடத்துல இருந்துச்சு இந்தியா. இப்ப 2023ல 111வது இடத்துக்கு வந்திருக்கு. அப்ப நீங்க எதுல வளர்ந்திருக்கீங்கன்னு கேட்டா மக்களை பட்டினியாக போட்டு சாகடிப்பதில் வளர்த்திருக்கிறீர்கள். மக்களுக்கு சோறு போடாம ஒருவேளை சோறு கூட அற்றவர்களாக இந்தியாவை திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஒன்றிய bjp அரசு ஆக்கி இருக்குன்னா யாரு வளர்ந்திருக்கா? எதை வளர்ச்சின்னு சொல்றீங்க?
கார்பரேட்டுகளும் பெருநிறுவனங்களும் முதலாளிகளும் பணக்காரர்களும் பார்ப்பன ஏகாதிபத்தியமும் பார்ப்பனிய பனியாக்கள் மட்டும் வளருவது வளர்ச்சியாக இருக்க முடியாது. ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் என்ன வளர்ந்திருக்காங்க? பட்டியலின பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் என்ன வாழ்வியல் தரம் உயர்ந்திருக்கிறது? இதுக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா? மேடைக்கு மேடை வராருல்ல திரு மோடி அவர்கள், அண்ட் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தைரியம் இருந்தா நீங்க மக்களை ஃபேஸ் பண்ணுங்க. தமிழ்நாட்டினுடைய மக்களை நேரடியாக சந்திச்சு உங்களுக்கு இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம்னு சொல்லுங்க. ஒரே ஒரு திட்டத்தை கூட இவர்களால வாய் திறந்து சொல்ல முடியல, இதை நாங்கள் செய்திருக்கிறோம்னு சொல்லி. அப்ப இவன் வளர்ச்சி என்பது இவர்கள் சொல்லக்கூடிய அப்பட்டமான பொய்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த தேர்தல் ஒழுங்கு நடைமுறை வந்துட்டு வந்துருச்சு. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்சிகள் வந்துட்டு அவர்களுடைய பத்திரிகைகள் ஊடகங்கள்ல அவருடைய சொந்த பத்திரிகை ஊடகங்கள் விளம்பரம் கொடுத்தா கூட அது வந்து தேர்தல் கணக்குல வந்து எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் செய்தி நிறுவனம் வந்து பார்த்தா தொலைக்காட்சி நிறுவனம் பாஜகவுக்காக பிரச்சார நோக்கத்திலேயே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு மிகப்பெரிய ஐயப்பாடு இருந்து இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? இத அதாவது வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
தேர்தல் ஆணையம் வந்து முழுக்க முழுக்க அது எப்படி நடக்கிறது, யாருடைய கைப்பாவையாக இருக்குன்ற சந்தேகம் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே வந்திருக்கு. இன்றைக்கு எல்லோருமே ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு அச்ச உணர்வோடு, இது நியாயமான தேர்தலாக நடக்குமா, அறத்துடன் இந்த தேர்தல் நடக்குமா, சட்ட ரீதியாக நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில தொடர் சம்பவங்கள். முதல் சம்பவம் என்னன்னு கேட்டா, நீங்க தேர்தல் தேதி டிக்ளேர் பண்ண பிறகு எப்படி இவர் வந்து அரசு சார்பில் ஒரு விமானத்துல வந்து சேலத்துல இறங்க முடியும் விமானப்படையினோடு? அப்ப அந்த விமானப்படையை பயன்படுத்துவதோ இல்ல அந்த விமானத்தை பயன்படுத்துவதோ அப்படின்றது நீங்கள் தேர்தலுடைய விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குன்னு எல்லாரும் கேள்வி எழுப்புனாங்க. ரெண்டாவது, கோவையில் மாணவர்களை, பள்ளி மாணவர்களை தேர்தல் விதிமுறைகளை மீறி, நடத்தை விதிமுறைகளை மீறி நிக்க வச்சிருக்காங்க. அப்ப மாணவர்களை ஸ்கூல் யூனிஃபார்மோட நிக்க வச்சது எவ்வளவு பெரிய குற்றம். இதுவே வேற ஒரு கட்சி, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சியோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சியோ, இந்தியாவில் இருக்கக்கூடிய bjp அல்லாத ஒரு கட்சி இப்படி மாணவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தினால் தேர்தல் ஆணையம் இத்தனை நாட்கள் இவ்வளவு மெத்தன போக்கோட இருப்பாங்களா? ரெண்டாவது, மாணவர்களை இவங்க பள்ளிக்கூட யூனிஃபார்மோட பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் bjp கொடிய மாணவர்களோட சட்டையில குத்தி விட்டு அவங்கள எல்லாரையும் உட்கார வச்சு அவங்கள பாட வைக்கிறாங்க, ஆட வைக்கிறாங்க. இது எல்லாமே தேர்தல் நடத்தை விதிமீறல் கிடையாதா? இது தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வைக்கு போகலையா? பார்வைக்கு போனா கூட நாங்க நடவடிக்கை எடுப்போம், நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், இவங்க பதில் சொல்லணும் அவங்க பதில் சொல்லணும்னா, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணாமலை, வருகை தந்து பேசிய மோடி, இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை பாயாதா? அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா தான் நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். நமக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிற போது கூட இது வெளிப்படையாக அவர் வந்து இன்றைக்கு கூட திரிணாமுல் காங்கிரஸ் வந்து சேலம் மாநாடை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா, குறிப்பிட்ட ஒரு மதம் சார்ந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் விதிமுறை நீங்க தானே சொன்னீங்க, தேர்தல் ஆணையம் தானே சொல்லுச்சு. இவர் வந்து குறிப்பிட்ட மதத்தை பற்றி பேசுகிறார், இது தவறு கிடையாதான்னு கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம இந்த இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினர்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசினாலே அது நீங்க விதிமீறல்னு சொல்றீங்க. ஆனா அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்தை உயர்த்தி பேசுகிறார் அப்படின்றப்ப யாரு இப்ப வந்து பிரதமராக இருக்கக்கூடியவர், தேர்தல்ல அவரும் கூட ஒரு கேண்டிடேட், பிரச்சாரத்துக்கு தான் வராரு. அப்ப அவர் எப்படி பேச முடியும்? அப்ப ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, தொடர்ந்து தேர்தல் தேதி அறிவித்ததிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமீறலில் தான் bjpயும் திரு மோடி அவர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இனிமேலாவது கண் விழித்து பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்குமான்னு பார்ப்போம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய குட்டு வச்சிருக்கிறாங்க. திரு பொன்முடி அவர்களுக்கு நாளைக்குள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக சரியான ஒரு குட்டு வச்சு அவருடைய ஆணவத்துக்கு வந்து சரியான பதிலடியும் கொடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? RN Ravi ஏன் இந்த அளவுக்கு ஒரு பிடிவாதமான மனப்போக்கோட இருந்துட்டு இருக்கிறார்?
உச்சநீதிமன்றத்தினுடைய மிக மிக நாம் வரவேற்க வேண்டிய ஒரு நகர்வு, ஒரு முடிவு. ஏன் அப்படின்னு கேட்டா, இது யாருக்காக இந்த தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது, யாருக்காக இந்த நடவடிக்கை, யாரை எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி ஆளுநர்னா உன்னோட அதிகாரம் இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் முன் வந்திருக்கிறதுன்றதை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இவங்க ஆளுநர்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ரெண்டு கொம்பு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு எதனாலும் செய்யலாம், ஏகபோக அதிகாரம் நமக்கு தான் இருக்கு அப்படின்ற ஒரு நினைப்புல இருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி தான் நீங்க ஆளுநர், இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படிதான் நீங்க ஆளுநர். ஆனா இந்திய அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறதே கிடையாதே. இதுல ரெண்டாவது என்னன்னா, நம்மளை போன்ற முற்போக்காளர்களுக்கு எப்போதுமே இந்த ஆளுநர் பதவி அப்படின்றதே ஒரு தேவையில்லாததா தான் நம்ம பாக்குறோம். இப்ப முதல்வர் இருக்காருன்னா அவருக்கு ஒரு ரோல் இருக்கு, கவுன்சிலருக்கு கூட ஒரு ரோல் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு தொடங்கி முதல்வர் தொடங்கி பிரதமர் தொடங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு. ஆளுநருக்கு இந்த எந்த மாநிலமாக இருந்தாலும் என்ன ரோல்? மாநில அரசு எதை நடைமுறைப்படுத்த நினைக்குதோ அதுக்கு குறுக்க நிக்கிறது ஆளுநருடைய ரோலா? என்ன திட்டங்களை தமிழ்நாடு கொண்டு வந்தாலுமே அதுக்கு நாங்க முட்டுக்கட்டை போடுவோம்னு சொன்னா இது bjpயுடைய அஜெண்டாவாக இருக்கு. bjp என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அவர்கள் ஆளாத மாநிலங்கள், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல முதல்ல இடி, சிபிஐ, ஐடி இது எதுவும் வேலைக்காகலைன்னா ஒரு ஆளுநர் பெர்மனண்டா ஒரு bjp கேண்டிடேட் மாதிரி ஆளுநர் நடந்துக்கிறாரு. ஆளுநர் என்பவர் கட்சிக்கு அப்பாற்பட்டவர் தானே. ஆனா எப்போதுமே ஒரு bjpயினுடைய உறுப்பினராக, RSS உறுப்பினராகவே நடந்துகிட்டு இருந்ததுதான் தொடர்ந்து இருந்துச்சு. அதனுடைய உச்சபட்சம் தான் முதலமைச்சர் அதை சொல்றாரு, முதலமைச்சர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறாரு, கடிதம் கொடுக்கிறாரு, நீங்க எங்களுடைய திரு பொன்முடி அவர்களை அமைச்சராக நீங்க பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்னு சொல்லி. இதை ஆளுநர் செய்யாமல் இருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். என்ன காரணம்? உச்சநீதிமன்றம் அனுமதிக்கலைன்னா இவரு செய்யாம இருக்கலாம். உச்சநீதிமன்றம் அவரை குற்றவாளி அப்படின்றதுல இருந்து தண்டனையில இருந்து நிறுத்தி வைக்கிற போது அவரை கன்விக்ட் பண்ணாம இருக்கிறப்ப தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிற போது பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்ற மெத்தன போக்கோ இல்ல அதிகார திமிரோடோ ஆளுநர் இருக்காருன்னா அதை நம்ம எப்படி யார் இவங்களுக்கு கைட் பண்றா? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் 3 கேள்விகளை கேட்டிருக்கு. அதுக்கு ஆளுநர் கிட்டயோ bjp கிட்டயோ பதில் இருக்கா? முதல் கேள்வி, நாங்கள் தண்டனையை, அதாவது 2 பெஞ்ச் ஜட்ஜஸ் வந்து தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகு ஆளுநருக்கு அவரை பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் எது தடுக்கிறது? ஒண்ணு. ரெண்டாவது, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, இது தனிப்பட்ட இந்த அமைச்சருக்காகவோ பொன்முடி என்பவருக்காகவோ நாங்க கேட்கல, ஆளுநர் இப்படி நடந்து கொள்வதற்கு என்ன காரணம் இருக்கு, அவருக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மூணாவது, ரொம்ப காட்டமாக, இதையெல்லாம் நாங்கள் உச்சநீதிமன்றத்துல சத்தமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா நீங்க எங்களை சத்தமா பேச வைக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் இந்த விஷயங்கள் எல்லாம் உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய வகையில தான் செயல்படுறாரு. ஒண்ணு மட்டும் அவங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாரு,
இல்ல இதுலதான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, சாமானிய மக்களாகிய நாங்களோ இல்ல ஊடகவியலாளர்களோ யாரோ நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்பட்டா உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரைக்கும் போக முடியுது. ஆனா தொடர்ந்து ஒரு ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்து உரிமையை நசுக்கிற விதத்துல நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு மாநில அரசு வழக்கு போடுறாங்க. மாநில அரசுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் அரசு சட்டத்தைப்படி தீர்ப்பும் கொடுக்குறாங்க. ஆனா ஆளுநர் தொடர்ந்து அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தை அவமதிச்சுட்டே இருக்கிறாரு. ஆளுநர் மேல எந்த ஒரு அவமதிப்பு வழக்கும் பாய மாட்டேங்குது. இது ஏன்?
நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்துல யார் மீதாவது ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது அப்படின்னா, அதுவும் கிரிமினல் குற்றமாக இருக்கு அப்படின்றப்ப நடவடிக்கை எடுப்பதற்கு உரிமை இருக்கு சட்டத்தின்படி. பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் மீது அப்படி ஏதாவதுன்னா இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாம். அந்த இதுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாம். ஆனால் ஆளுநருக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கை நம்ம எடுக்கவே முடியாது. இவ்வளவு பெரிய ஏகபோக உரிமை எதுக்கு ஆளுநருக்குன்னா நமக்கு தெரியல. குடியரசுத் தலைவருக்கே இல்லாத ஒரு உரிமை ஆளுநருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் நமக்கு நெருக்கடியா இருக்கு. என்னை யார் கேள்வி கேட்பா, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்ற திமிருக்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது. அதுலயும் உச்சநீதிமன்றம், நான் அதை தான் சொல்ல வந்தேன், நம்ம இப்ப கேக்குறோம் இல்லையா, இவர் மேல இவர் ஒண்ணுமே பண்ண முடியாதா அப்படின்னு. அதுக்குதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அட்வொகேட் ஜெனரல் கிட்ட, நீங்க உங்க ஆளுநர்கிட்ட சொல்லுங்க, அவருக்கு யாரு சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல, அவரை கைட் பண்றவங்கள சரியா கைட் பண்ண சொல்லுங்க, இது போல் இனிமேல் நடக்க கூடாது. நாளைக்கு பதவி பிரமாணம் அவருக்கு திரு பொன்முடி அவர்களுக்கு இவர் செய்து வைக்கலன்னா நாங்கள் ஆளுநருக்கு ஆணையிட வேண்டியது இருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இது வந்து பொதுவாகவே நமக்கு இருக்கக்கூடிய தகவலை நான் பரிமாறுறேன். திரு பிரதமர் நேரு அவர்களும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சரி, இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தப்போ இதுல ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கணும், காலத்திற்கு ஏற்றவாறு சமூக அரசியல் பொருளாதார சூழலுக்கு ஏற்றவாறு தேவையானவற்றை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னோ இல்ல நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே அதை வந்து பதிவு பண்றாங்க. அப்ப கால சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றத்துக்கு ஏற்றவாறு ஒரு தண்ட செலவோட தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய நன்மைக்கு எதிராக, வளர்ச்சிக்கு எதிராக ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாருன்னு சொன்னா இந்த ஆளுநர் பதவியே தேவையில்லை என்ற அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போகணும். ஆனா குறைஞ்சபட்சம் அந்த நகர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க செய்யக்கூடிய ஆளுநர் என்ற போர்வையில் செய்யக்கூடிய அட்டூழியங்களை உச்சநீதிமன்றமாவது கேள்வி கேட்கிறதே என்ற ஆறுதல் தான் நமக்கு இருக்கிறது. இது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த ஆளுநருக்கு இவர்கள் வைக்கக்கூடிய குட்டு, இனி எந்த ஆளுநர் வந்தாலுமே அவர்கள் ஒரு மாநில முதல் அமைச்சருக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். ஏன்னா முதலமைச்சர் வந்து பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆளுநர் என்பவர் நியமன பதவி. நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா அன்ன போஸ்ட், யாரை அனுப்பிச்சு வைக்கிறாங்களோ அவங்க வந்து இங்க ஆளுநரா உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் என்பவர் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கோடிக்கணக்கான மக்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்ப முதலமைச்சருடைய வார்த்தையை ஆளுநர் அவமதிக்கிறாருன்னா முதலமைச்சர் அவமதிக்கிறதா அர்த்தம் கிடையாது, முதலமைச்சரை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதாக அர்த்தம். அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய குரலையும் உரிமையையும் அவமதிக்கக்கூடிய ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் சரியான குட்டு வைத்திருக்கிறது.
கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல 5-6 கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. 1973ல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. 90ல பெண்களுக்கான பூர்வீக